Hi friends, Kumari Properties. அருமையான ஒரு ஹவுசிங் லேண்ட் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. அருமையான ஒரு தார் ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. டாரஸ் போகிற பெரிய தார் ரோடு தாங்க. ஒரு இருபது சென்ட் லேண்டு தாங்க, ஹவுசிங் லேண்ட் தாங்க நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடம் நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தங்கோடு பக்கத்தில் செக்காரவிளை என்ற ஊரில் தாங்க நமக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இருபது சென்ட் லே ஹவுசிங் லேண்ட் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் லேண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வச்சு தாங்க கேட்குறாங்க. மொத்தம் பத்து பத்து சென்டாக ரெண் இருபது சென்ட்டு பிரித்து கொடுப்பாங்க. பத்து சென்ட் பத்து சென்ட் வச்சு இருபது சென்ட் பிரித்து கொடுப்பாங்க. அந்த இடம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்து வாங்கணும்னு விருப்பப்படுவாங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.